நாடக கலை நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் பாலிய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலைய அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றதுதான் இந்த நாடக கலை யூடியூப் சேனல் இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம் போயிட்டு போயிட்டு

அதுக்கு புட்டா புட்ரா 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 புட்டா புட்ரா புட்ரா புட்டா அது வெயிங்க இது ஆரே ஆ நீ அண்ணா வை வை என்ன எல்லாம் வண்டி கிடை புட்டா புட்டா கட்ட தெஞ்சுமா சரி எம்எல்ஏ வண்டி வருது ஆ லஞ்சு வந்து லஞ்சு வந்து லஞ்சு வந்து லஞ்சு லஞ்சு சூப்பர் கட்ட வந்து சூப்பர் சரி ஃபைர் ரேஞ்சர் வந்துச்சுனா எரிதுரா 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 சூப்பர் ஆரே அப்புறம் நூத்தி எட்டுக்கு நானே வைக்க அய்யோ அய்யோ ஐயோ அய்யோ அய்யோ வச்சுன்னு வச்சுக்கா கரெக்டா கண்டுபிடிச்ச எந்த வண்டி எந்த ஒருத்தையும் இது போல இல்லாத வண்டி மாத்தி வச்சு நான் என்ன பண்ணுவேன் நானு அப்பவே அவங்க யார் தப்பா அவங்க மேலாம் கிடையாது ஒரு பொண்டாட்டி எப்படி பார்த்துக்கணுமா அப்படி பாத்துக்கணும் ஓ நான் நல்லா பாதுகாச்சாமா இந்த பிரச்சனைய நான் பார்க்காதுன்னு தான் பிரச்சனை ஏன் வர போகுது ஏ நீ பார்க்கறதுனால உண்டா வராங்க அது வேற நீ கழுகுச்சியா இது எதுக்கு தெரியுமா சொன்னாங்க ஏன் நீ மூணாவது மாட்டில் குடும்பம் இருக்காது கீறு இந்த பிரச்சனை நிறைய வரும் ஐயோ நான் அப்படி எனக்குலாம் பிள்ளை அப்பா வண்டி காரணமா சொல்லு ஆ நோ நோ அப்படியே என் கூச்சாது மாதிரியே படிச்சிருப்பாரு நோ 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 நோ

பாயில் அடிச்சுக்கலாம்டா நீ அடிச்சுக்காத நான் சும்மா தாங்கறேன் ஓ சாரி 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 ஐயோ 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 அது தம்பி தம்பி தம்மு நிறா தம்மு நிறா என் தம்பி தம்மு யார் அச்சா தம்மு நிறான் ஆனா நீ அச்சா மாட்ட பண்ணு பண்ணு போடுறான் தம்பி தம்மு நிறா நம்ம வண்டில வந்தானா ஆ ஆ அவன பாக்க முடியாது நான் பெட் சீட் போட்டு படுத்து வச்சிரேன் ஏய் தம்பி வந்தா வரல தெரியாது பார்த்தா போதும் தூக்கி மூட்டை குத்திட்டு போடுவாங்க

என்ன கைத்திர வாங்க ஐயோ மொண்டாடினா வைக்கலாம்னு தெரியாது அம்மாவுக்கு தெரியும் போன வாரம் கூட சேட்டு தான் இருந்தாங்க ஒரு வாரம் டாபர் கொடுப்பாங்க

ஒரு சபையில் எப்படி பேச வேண்டிய குறை பார்த்தேன்